இன்றைய திருக்குறள் ஒழுக்கமுடைமை, அதிகாரம் பதினாலு, குறள் எண் நூற்றி நாற்பத்தி ஒன்பது. ஒழுக்கம் உடையவர்க்கு ஒல்லாவே தீய வழுக்கியும் வாயால் சொலல். குறள் இருக்க பொருள் ஒல்லாவே அப்படின்றதுக்கு இயலாவே அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைங்க பொருந்தாத அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒழுக்கம் உடையவர்க்கு ஒல்லாவே தீய வழுக்கியும் வாயால் சொலல் அப்படின்றதுக்கு பொருள் என்னன்னா, நல்ல ஒழுக்கத்தை உடையவர் ஒரு நாளும் தீய சொற்களை மறந்து கூட தம் வாயால் சொல்ல மாட்டார். அதான் அதாவது ஒழுக்கம் உடையவர் வந்து ஒல்லாவே, ஒல்லாவேனா பொருந்தாத, இயலாவே பொருந்தாதன்னு சொல்கிறோம்ல, ஒழுக்கம் உடையவர் வந்து பொருந்தாத தீய சொல்ல தீய வழுக்கியும், வழுக்கினா மறந்து கூட, வழுக்கியும் வாயால் சொல்ல மாட்டார். அதை தான் சொல்கிறாங்க. நல்ல ஒழுக்கத்தை உடையவர் ஒரு நாளும் தீய சொற்களை மறந்தும் கூட தம் வாயால் சொல்ல மாட்டார். ஒழுக்கம் உடையவர் இயலாவேனா பொருந்தாதன்னு ஒரு பொருள் இருக்குது, ஒல்லாவேனா இயலாவே இல்லை பொருந்தாதன்னு இருக்குது. ஒழுக்கமுடையவர் பொருந்தாத தீய சொல்லை வழுக்கியும், வழுக்கியும்னா மறந்து கூட தன்னோட வாயால் சொல்ல மாட்டார், மறந்து கூட அந்த தீய சொல்ல தன் வாயால் சொல்ல மாட்டார் அப்படின்றது வள்ளுவர் சொல்லி சொல்கிறாரு. நல்லா இப்போ நம்ம இருக்கோம் அப்படின்னா நம்ம பேட் வேர்ட்ஸ்லாம் பேசுகிறாங்களே, கெட்ட வார்த்தை இது மாதிரிலாம் பேசுகிறாங்களே, அதை ஒழுக்கமாக இருக்க பையன் அதை பற்றி பேசவே மாட்டாங்க. ஒழுக்கம் இல்லாத பையன்தான் அதை மாதிரியெல்லாம் பேசுவான். அதுதான் வள்ளுவர் சொல்கிறாரு, நல்ல ஒழுக்கத்தை உடையவங்க வந்து ஒரு நாளும் தீய சொற்களை மறந்து கூட சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொல்லி இந்த குறளில் சொல்கிறாரு. Okay friends, thank you.